அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கபடி டீமில் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களை குறித்து பார்க்கறதுக்கு போகிறோம். என்னடா விளையாட்டு வீரர்களை டீம்னு சொல்கிற விளையாட்டு வீரர்கள்ன்ற என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பறோன்னு சொல்லி நினைக்கலாம். ஆமாங்க, நான் இப்போ பேச போகிறது ஒரு கபடி டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை குறித்து தான். அதில் ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய வீரர்கள் அத்தனை பேர் வந்து 34, 35 அந்த ஏஜுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்றைக்கும் கடுமையான உழைப்பை மேற்கொண்டு கடுமையான பயிற்சி மேற்கொண்டு நம்ம எப்படியாவது சாதிப்போம் அப்படின்ற எண்ணத்தில் வந்து ஓடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த நான் சொல்லக்கூடிய வீரர்கள். இவங்க யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை சிட்டி போலீஸில் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் தான். முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து அவருடைய பயிற்சியாளர், சென்னை சிட்டி போலீஸோட பயிற்சியாளர் திரு முருகன் சார் அவர்களை வந்து நான் முதல்ல வந்து அவரை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து முதல்ல வந்து என்னுடைய நன்றி தெரிவிக்கணும். என்னடா முதல்ல நன்றி தெரிவிக்கணும்னு நீங்க நினைக்கலாம். ஆமாங்க, அந்த அணியில் வந்து பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன். அவர் சென்னை சிட்டி போலீஸ் கோச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே ஒரு காட்டிக்கவே மாட்டாராம். ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சியாளர். அது மட்டும் இல்லாமல் வீரர்கள்ட்ட வந்து ரொம்ப பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜியோட பேசக்கூடிய, அதனால தான் வந்து இவங்களாம் இன்னமும் வந்து கபடி வந்து விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலா கபடி குழுவில் பார்ப்போம்ல, ஏய் உங்களை எதிர்த்து ஆடுறவனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, அவனுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் தானே முளைச்சிருக்கு, அவனை உங்களை எதிர்த்து அடிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி அந்த கோச்சோட அந்த ஸ்பீச்சோட அந்த ஒரு 5 நிமிஷம் அந்த கான்செப்ட் வரும். அதே மாதிரியே வந்து இந்த வீரர்களுக்கும் வந்து உற்சாகமூட்டி பயிற்சி கொடுத்து ரொம்ப தரமாக வந்து வளர்த்துட்டு இருக்காரு சென்னை சிட்டி போலீஸில் விளையாடக்கூடிய இந்த வீரர்கள். முருகன் சார் அவர்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் வந்து இப்போது இதே மாதிரியே எப்பவும் இருந்து இன்னும் பல வீரர்களை வந்து உருவாக்கணுங்கிறது தான் என்னோட ஆசையும் கூட. அடுத்து இந்த அணியோட கேப்டன் திரு ரஞ்சித் அண்ணன் அவர்கள் வந்து சென்னை சேலை வந்து 3 வருஷம் வந்து விளையாடிருக்காரு. சென்னை சேலை வந்து ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு வீரருங்க. நம்ம பச்சையாப்பாஸ் காலேஜில் தான் வந்து படிச்சிருக்காரு. 2 யூனிவர்சிட்டி ஆடிருக்காரு, ஒரு நேஷனல்ஸ் ஆடிருக்காரு, ஜூனியர் இந்தியா கேம்பில் வந்து இருந்திருக்காரு. இவரோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ரைட் கார்னர் லெஃப்ட் கார்னர் ரெண்டு கார்னருமே வந்து ரொம்ப சூப்பராக ஆடக்கூடிய, அஃபென்ஸும் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுற ஒரு ஆல்ரவுண்டர் விளையாட்டு வீரர் தாங்க ஆனால் ரஞ்சித் அண்ணன். இவருக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா 34 வயசு ஆகுதுங்க. 34 வயசில் வந்து இன்றைக்கும் சும்மா தரமான தன்னோட விளையாட்டை வந்து காட்டிட்டுருக்காரு அப்படின்னா அவர் சென்னை சேலை மேற்கொண்ட பயிற்சி, அவர் கடுமையான ஒரு பர்சனலாக மேற்கொண்ட பயிற்சி, இதெல்லாம் தான் இன்றைக்கும் அவர் வந்து விளையாட வச்சுட்டு இருக்கு. இன்னும் நிறைய விளையாட்டு போட்டிகளை விளையாடி நம்ம கபடி ரசிகர்கள் வந்து மகிழ்விப்பார் என்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. அண்ணன் ரஞ்சித் அண்ணன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மேலும் வந்து அடுத்த வீரர் யாருங்கிறத நம்ம பார்த்துருவோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விளையாட்டு வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குணசீலன். அண்ணன் குணசீலன் அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில் வந்து குட்டின்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் வந்து தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. பாண்டிச்சேரி சாயில வந்து விளையாடிய விளையாட்டு வீரர். 2008 தான் வந்து தமிழ்நாடு காவல்துறையில் வந்து பணி வாய்ப்பு கிடைக்குது. அவர் இவரோட பெஸ்ட் ஸ்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோ டச்சு ரீச் பண்ண நல்லா தொடுவார், ஜம்ப்பு தாங்க இவரோட பெரிய ஸ்கில்லு. பாண்டிச்சேரியெல்லாம் குட்டின்னு சொல்லிட்டா வந்து அந்த ஊரே வந்து அதிகமாக 8 முறை பாண்டிச்சேரி அணிக்காக வந்து தேசிய போட்டியில் வந்து விளையாடிருக்காருங்க. இவரோட கடுமையான உழைப்பு, கடுமையான பயிற்சி தான் வந்து ஒரு காவல்துறையில் வந்து சேர்த்து இன்றைக்கும் சென்னை சிட்டி போலீஸில் வந்து விளையாடக்கூடிய ஒரு கடுமையான பயிற்சியை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு குணசீலன் அண்ணன் அவர்கள்.
இவரோட இன்னைக்கும் இவருக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய காரணம் வந்து அவர் பாண்டிச்சேரி சாயலை மேற்கொண்ட பயிற்சி தாங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து தகவல் சொன்னாங்க. பாண்டிச்சேரி சாயலை வந்து விளையாடும் போது என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாரோ அதே ஹார்ட் ஒர்க் தான் இன்றைக்கும் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ் மீட்டில் கூட நல்லா சூப்பராக ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இவர் வந்து பாராட்டியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து அவர் அணியில் விளையாடக்கூடிய 24 வயசு வீரர்கள் 100 மீட்டர் ஓடுறாங்க அப்படின்னா அந்த 100 மீட்டரில் இவரும் கலந்துக்கிட்டு அதில் வந்து வெற்றி பெற்று வர்றாங்க. 24 வயசு பையன் ஓடக்கூடிய 100 மீட்டர் வந்து 34 வயது கொண்ட அண்ணன் குணசீலன் அவர்கள் வந்து ஓடி ஜெயிப்பாராம். இன்றைக்கும் அதே ஸ்பிரிட்டோட அதே வெறியோட அந்த சிங்கம் இது இருக்கும்ல, காத்திருக்கும்ல, அந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க அண்ணன் குணசீலன். அவர்களுக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் வாழ்த்துக்களை. அவரை பற்றியும் நம்ம சேனலில் பகிர்ந்துக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்ததான் நான் பார்க்கக்கூடிய விளையாட்டு வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் தலைச்சாமி அவர்கள் வந்து 2013ஆம் ஆண்டு சென்னை சிட்டி போலீஸில் வந்து பணியில் வந்து சேராரு. அங்கே வந்து பயங்கரமாக வந்து விளையாடிட்டு இருக்காரு. இவர் வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் SMK அணியில தான் வந்து விளையாடிருக்காரு. அங்கே வந்து தன்னோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட விளையாட்டு திறனை மெருகேற்றி மிகப்பெரிய அளவில் வந்து இருக்காரு. இவரோட பெஸ்ட்டு ஸ்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஓல்டு தாங்க. ஒரு டீமில் ஒரு ஆங்கிள் ஓல்டுக்காகவே வந்து செலக்ட் பண்ண முடியுமா, அப்படி தாங்க இவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. யூனிவர்சிட்டி வந்து 2 முறையும் ஒரு முறை நேஷனல் வந்து விளையாடிருக்காரு. இந்த மூன்றும் கிடைக்கிறதுக்கு மிக முக்கிய அவரோட ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஓல்டு தாங்க. ஆங்கிள் ஓல்டு எடுத்துட்டா தப்பிக்கவே முடியாதுங்க. எப்பேற்பட்ட பிளேயராக இருந்தாலும் தப்பிக்க முடியாதுங்க. ரைட் கவரே தேவை இருக்காதான். இவர் ரீபவுண்டு ஆங்கிள் எடுத்துட்டாரு, ஆங்கிள் ஹோல்டு பண்ணிட்டாரு அப்படின்னா ரைட் கவர் வந்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இவரே சோலோ டேக்கிள் பண்ணி தூக்கி போட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து இவர்கிட்ட வந்து மாட்டிட்டாங்க அப்படின்னா ஒரு உடும்பு பிடி மாதிரி இவர் பிடிப்பாராம். அந்த மாதிரி வந்து ஒரு ஆங்கிள் ஹோல்டு வந்து யாருமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்மள்ட்ட வந்து பகிர்ந்தாங்க. இவர் வந்து இவருக்கு இதுக்காகவே இந்த ஆங்கிள் ஹோல்டுக்காக மட்டுமே யூனிவர்சிட்டியில் வந்து 2 முறை விளையாடிருக்காரு, ஒரு தேசிய போட்டியில் வந்து விளையாடிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த ஆங்கிள் ஹோல்டுக்கு வந்து பேரும் புகழும் பெற்ற ஒரு வீரர் தாங்க அண்ணன் தலைச்சாமி அவர்கள். அவரும் நம்ம சேனல் அவரை பற்றி நீங்கள் பகிர்ந்தது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டீமில் வந்து எல்லாரையும் வந்து ஆனால் அரவணைச்சு போகிறதுல வந்து இவர் அடிச்சுக்கவே முடியாதுங்க. எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்கிறதா இருக்கணும், எல்லாமே பண்ணுவோம். அன்றைக்கி வந்து கேப்டன் இருந்தாலுமே கூட இவரும் எல்லா பணியும் வந்து யாரையும் எதிர்பார்க்காம ரொம்ப சிறப்பாக வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி வந்து இவர் வந்து எல்லா வேலையும் செய்வாராம். அதுக்காகவே வந்து நம்ம தனியாக வந்து பாராட்டுகள் இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விளையாட்டு வீரர் யார் பார்த்தீங்கன்னா பரத். இவரெலாம் வந்து எங்கேயோ போய் இருக்க வேண்டியவருங்க. ஆனால் வந்து பயங்கரமான ஒரு திறமை, பயங்கரமான ஒரு ஸ்கில்லு. நம்ம நினைப்போம்ல மிகப்பெரிய உச்சத்துக்கு போக வேண்டியவர் இங்கேயே நிற்கிறாரே அப்படின்ற மாதிரியான ஒரு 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 வருத்தம்ல, அந்த மாதிரி வருத்தாங்க அண்ணன் பரத் அவர்கள் மேலேயும் வந்து இருக்குது. இவர் வந்து அளத்தங்கரையில் தான் வந்து விளையாட்டுருக்காரு. அளத்தங்கரையில் விளையாண்ட ஸ்கில்லு தான், ப்ராக்டிஸ் தான் இன்னை வரைக்கும் அவர் வந்து காட்டிட்டு இருக்கான். லெஃப்ட்டு கவர் தாங்க இவரோட மெயின் பொசிஷன். அவ்வளோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு லெஃப்ட் கவருங்க. அவர் 3 முறையை வந்து யூனிவர்சிட்டிக்கு விளையாட்டுருக்காரு. எப்பேற்பட்ட பிளேயர் வந்தாலும் சரிங்க அடித்து தூள் கிளப்புறாரு.
அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வீரருங்க அண்ணன் பரத் அவர்கள். அவர்கள் வந்து இன்னும் முடியல, இன்னும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அண்ணனுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு எனக்கும் வந்து இருக்குது. இதே மாதிரி உழைங்க. இவருக்கும் ஏஜ் பார்த்தீங்கன்னா அபோவ் 34க்கு மேலே வந்து வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரருங்க இவர். அண்ணனுக்கு குறித்தும் பகிர்ந்து இப்போ மகிழ்ச்சி இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வீரர் வந்து அண்ணன் அகிலன். அகிலன் அண்ணன் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆல்ட்டுங்க. இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். திண்டுக்கல் மாவட்டத்தில் இளங்கதிர் என்கிற அணியை சேர்ந்தவர். அந்த அணியின் மூலமாக வந்து சிறப்பாக ஆடி காவல்துறையில் வந்து பணி வாய்ப்பு பெற்றிருந்தார். 3 முறை யூனிவர்சிட்டி கேம்ஸ் வந்து ஆடிருக்காரு. இந்த 3 முறையும் அவர் சிறப்பான ஒரு ஆல்டர் பொசிஷன் ஆனதுனால தான் வந்து இந்த 3 முறையும் வந்து வழங்கியிருக்காங்க. இது அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன் ஆடிருக்காருங்க அண்ணன் அகிலன் அண்ணன் அவர்கள் வந்து. ப்ளஸ் ரைடர் வந்து பண்ணுவார். இந்த ரெண்டுலேயும் வந்து அவர் எந்த வகையிலையும் வந்து குறைச்சி மதிப்பிடவே முடியாது. இவருக்கும் வந்து 34 வயது ஆயிடுச்சு. இவரும் வந்து இன்னமும் வந்து களத்தில் வந்து விளையாடிட்டு பயங்கரமாக வந்து சிறப்பாடிட்டு இருக்காருங்க. அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்கள். அடுத்தாக நம்ம பார்க்கக்கூடிய வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்புமணி அண்ணன் தான். அன்புமணி அண்ணன் வந்து யூனிவர்சிட்டி கேம்ஸ்லாம் வந்து விளையாடிருக்காரு. இவரோட ஸ்கில்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கோம். அவர் வந்து நல்லா ரீச் பண்ணி தொடுற ஸ்கில்லு, டச் பண்ணி தொடுறது, ரீச் பண்ணி தொடுவார், நல்லா ஜம்ப் அடிக்கிறது, ரொட்டேஷனில் போகிறது, இந்த மாதிரி வந்து நிறையா ஸ்கில்ஸ் வந்து பண்ணுவார். இவருக்கும் தற்பொழுது வந்து 35 வயசு கிட்ட வந்துருச்சுங்க. இவரும் வந்து இன்றைக்கும் வந்து இன்றைய தலைமுறைக்கும் ஈடு கொடுத்து பயங்கரமாக வந்து ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரருங்க அண்ணன் அன்புமணி அண்ணன். நம்ம சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். சென்னை சிட்டி போலீஸில் வந்து 2013 வந்து பணிவாய்ப்பு பெற்று சென்னை சிட்டி போலீஸில் வந்து இப்போ விளையாடிட்டு இருக்காரு. நான் அவரை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து பேசியிருக்கோம். ஆனால் ஃபுல் டீட்டெயில் போடணுங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதுவும் கண்டிப்பாக போட போகிறோம். இது வந்து சென்னை சிட்டி போலீஸில் 34 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு வீரர்களை குறித்து தான் இந்த காணொலி வந்து நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் இந்த இதுலேயும் வந்து அண்ணன் அன்புமணி அண்ணனும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கார். அவரும் வந்து இன்றைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் அன்னைக்கு விளையாண்ட ஸ்பீடு ஸ்பிரிட்டு அப்படியே அதே மாதிரி நான் வந்து அதை கபாலி படத்தை சொல்கிற மாதிரில அந்த மாதிரி தாங்க அதே ஸ்பிரிட்டில் வந்து அண்ணன் வந்து இருந்துட்டு இருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வீரர் அண்ணன் சின்ன முனியாண்டி. இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். SMK Oddanchatram தான் இவரோட கிளப்பு, இங்கே தான் ஆடினார். இன்றைக்கும் வந்து சென்னை சிட்டி போலீஸ் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இவர் வந்து பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கு, பயங்கரமான ஒரு வெறித்தனமான ஒரு ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு வீரருங்க அண்ணன் சின்ன முனியாண்டி. இவருக்கும் வந்து தற்பொழுது 35 வயது ஆயிடுச்சு. இவர் இன்றைக்கும் வந்து இவரோட கனவு வந்து ப்ரோ கப்பில் வந்து ஆடுறதாங்க. இவரோட ஸ்பெஷலிஸ்ட் இவர் வந்து என்ன பண்ணுவோம், இவரோட கேம் பார்த்தீங்கன்னா ரைட் காரன் லெஃப்ட் காரன் ரெண்டு காரமே வந்து ஆடுவார். இன்றைக்கும் வந்து அந்த மேலே வர வச்சு குத்தி பிடிக்கிறதுல வந்து பயங்கரமான ஒரு ஃபெசிலிட்டி ஒரு இருக்குங்க. அதில் பயங்கர ஃபெசிலிட்டி ஒரு. அது மட்டும் இல்லாமல் லெஃப்ட் ரைடர் பாடக்கூடியவர். அவர் ஹார்ட் ஒர்க் விடாமுயற்சி என்று வந்து இன்னமும் வந்து பயிற்சி மேற்கொண்டு இன்றைக்கும் விளையாடிட்டு இருக்கார் சென்னை சிட்டி போலீஸில். அவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்போ சொன்னது அத்தனையுமே வந்து அபோவ் 34க்கு மேலே வந்து விளையாடிட்டு இருக்காருங்க. அது ஹார்ட் ஒர்க்கும் கனவு லட்சியம் வெறி. 35 30 வயசுக்கு மேலே வயசுலவே கபடி வந்து விளையாட முடியாத சூழ்நிலை வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கும் வந்து 34 வயசுக்கு மேலே கடந்து வெறித்தனமாக வந்து விளையாடிட்டு இருக்கிற இந்த வீரர்கள்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே எனக்கு பயங்கர வந்து சந்தோஷமாக இருக்குதுங்க. நம்ம முடியாதுன்னு நினச்சி நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாதுங்க. முடியும்னு நினச்சி ஓடினா இவங்கள மாதிரி கண்டிப்பாக ஓடி சாதிக்க முடியும் அப்படின்றதான் வந்து இந்த காணொலி நான் பேசுகிறேன் மிக முக்கிய காரணமுங்க. அது கபடி விளையாட்டுக்கு வயது ஒரு தடையோ எதுவுமே கிடையாதுங்க. நம்ம முயற்சியும் நம்மளுடைய அர்ப்பணிப்பும் அந்த கபடியை காதலிக்கணும், அந்த அத்தனையுமே வந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த வயசு வரைக்கும் கண்டிப்பாக வந்து விளையாட முடியுங்க. இது எது ஒன்று மிஸ் ஆனாலுமே வந்து கபடி வந்து கண்டினியூ பண்ண முடியாது. அது நம்ம அளத்தங்கர கோச்சு அண்ணன் ரவி அண்ணன் கூட ஒரு பதிவில் வந்து சொல்லிப்பாரு, ஒரு பொண்ணை லவ் பண்ணால் எப்படி இருப்பீங்க, காலையில் சாயங்காலம் எப்படி போய் அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றுவீங்களே, அந்த மாதிரி கபடியை காதலிக்கணும். அந்த மாதிரி கபடியை காதலிச்சிங்களா மட்டும்தான் இந்த வயசு வரைக்கும் விளையாட முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கி இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் இருக்கும். ஒரு இன்ஜுரி ஆனாலோ அல்லது ஏஜ் கொஞ்சம் அதிகமாயிட்டாலோ ஒரு 25 வயசு 26 வயசு மேலே போயிட்டாலோ வந்து கபடி வந்து விடக்கூடிய சூழல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காணொலி வந்து ஒரு சின்ன உந்துதலை கொடுத்துரும், ஒரு சின்ன மோட்டிவேஷனை கொடுத்துரும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பதிவு வந்து போகிறேன். கபடி விளையாட்டுக்கு ஒரு ஏஜுங்கிறது ஒரு தடையே கிடையாதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 24 வயசு பையன் கூட ஓடக்கூடிய 34 வயசு அண்ணன் இருக்காருங்க. இன்றைக்கும் வந்து மாரத்தான் ஓடுறது, ப்ரோ கபடியில் வந்து நம்ம சாதிச்சே தீர்வோம் அப்படின்ட்டு வெறியில் ஓடிட்டு இருக்க சின்னமுனி அண்ணனா இருக்கட்டும், நம்மளால் எது வந்தாலும் சரி, எவ்வளோ தடைகள் வந்தாலும் சரி, அந்த தடைகள்லாம் உடைக்கணும். நமக்கு முன்னாடி இருக்க எந்த தடையுமே நம்ம ஒரு தடையே கிடையாதெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அண்ணனா இருக்கட்டும், ரஞ்சித் அண்ணனா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து இவங்களை குணசீலன் அண்ணனா இருக்கட்டும், இந்த மாதிரி இவங்களெல்லாம் குறித்து பார்க்கும்போது எனக்கே ஒரு உற்சாகம் இருக்குதுங்க. நீ எப்படி எடுத்தாலும் சரி, கபடியில் வந்து என்னடா அது 34 வயசுலையும் 35 வயசுலையும் இன்னைக்கு 34 35 வயசுலையும் கபடி இன்னைக்கும் விளையாடிட்டு இருக்காங்க. அதே ஸ்பிரிட்டோட இன்னைக்கு இருக்க தலைமுறையை கூடயும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து இது ஒரு பெரிய ரீச்சை. நான் வந்து இவங்களை பெரிய வயசு அதிகமான மாதிரிலாம் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. இவங்களோட ஆட்டத்தெல்லாம் பார்க்கும்போது 34 வயசுலாம் ஒரு ஏஜில் நம்ம அப்படின்ற மாதிரி சிந்திக்கிற அளவு தான் வந்து இவங்களோட விளையாட்டு திறன் வந்து இருக்குது. உள்ளபடியே எனக்கு உள்ள பயங்கர சந்தோஷோட மன திருப்தியோட இந்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் என்பதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு குட்டி கதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. என்னடா குட்டி கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ, ஆனால் இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், இந்த கதைக்கும் இவங்களுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்றதாக தான் அந்த கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு இளவரசர் வந்து பயங்கரமான இளவரசருங்க. அவர் பார்த்தீங்கன்னா வால் செட்டில் வந்து அவங்கள அடிச்சிக்கவே முடியாது, ஒரு பயங்கரமான இளவரசர். அவர் ஒரு நாள் வால் பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒரு எலி குறுக்குள்ள போயிடுது. இந்த எலி குறுக்குள்ள போனோம்னா அவருக்கு வந்து பயங்கர கஷ்டமா இருந்தது. என்னடா நாம ஒரு பெரிய வாள் வீரன் ஏங்கிட்ட இருக்கும்போது ஒரு எலி வந்து இப்படி குறுக்குள்ள விடுறது எனக்கு அசிங்கமாக இருக்காதா அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு ஃபீல் பண்ணி உக்காந்துருக்காரு. எப்படியோ நான் அந்த எலியை கொண்டு சொல்லி மறுபடியும் வர வரைக்கும் காத்து அந்த எலியை எப்படியோ துரத்தி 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 வெட்ட பார்க்குறாரு. அவரால் முடியவே இல்லை.
ஒரு கட்டத்தில் வந்து அவர் மனசு உடைஞ்சு போய் நின்றாரு. என்னடா நம்மளால ஒரு இந்த எலியை கொல்ல முடியலையே, இவ்வளோ பெரிய வாழ்வீரனா வந்து ஒன்றும் சாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. உடனே வந்து மன்னர் வந்து வராரு. அப்போ வந்து மற்ற இளவரசரை பார்த்து ஏன் இப்படி சோகமாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து நடந்தா சொல்கிறார், இந்த மாதிரி எலி வந்துச்சு, இந்த எலியை என்னால் கொல்ல முடியல, இதுக்கு போய் எலியை கூட்டுருவீங்க, கொல்றதுக்கு இப்படி கஷ்டப்படுவீங்க, நம்ம அரண்மனை பூனை கொண்டு கொடுங்க, அது கொண்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து மன்னனுக்கு ஒரு சந்தோஷமாயிருச்சு, ஓகே எப்படி எலியை வந்து கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி. சரி அப்படின்னா எலி அரண்மனை எலி வந்து பூனை வந்து வருது. அரண்மனை பூனை வந்தோடனே அந்த எலியை துரத்துது. இந்த எலி வந்து அந்த பூனையெல்லாம் ஒரு பொருட்டானாங்க, அங்கேயும் இங்கேயும் அலையை காட்டி ஓடி போச்சு. கடைசியாக அந்த அரண்மனை பூனை சோர்ந்து போச்சு. மன்னருக்கு மறுபடியும் மன்னருக்கும் அப்செட் ஆயிடுச்சு, இளவரசருக்கும் அப்செட் ஆயிடுச்சு. அந்த வழியே வந்து மறுபடியும் வந்து அமைச்சர் வராரு. அமைச்சர்கிட்ட வந்து தான் இப்படி நடந்ததை சொல்கிறாங்க. என்ன அரசு, நம்ம பூனைலாம் வந்து அதை பிடிக்க முடியாது, இதெல்லாம் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய பூனைலாம் வந்து பிடிக்கும், அதெல்லாம் முதல் புலி மாதிரி இருக்கும், அந்த பூனை வந்து ஈஸியாக தூள் கிளப்பிடும் அப்படின்றாரு. உடனே மன்னருக்கும் சரி இளவரசருக்கும் உற்சாக மாட்டாங்க, சரி கொண்டா சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பூனை வந்து வருது. அந்த பூனை வந்து அதே மாதிரி வந்து எலியை துரது, எலியை வந்து பிடிக்க முடியல. அப்படி இப்படி இப்படின்னு அங்கேயும் இங்கேயும் துரத்தி பார்க்க ஒன்றும் முடியல. ஆடா போங்கடா, இது எங்கடா பிடிக்க போகுது அப்படின்னு போது மன்னரும் சரி எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து தலைமுறை கை வச்சு உட்காந்துருக்கும் போது அந்த அந்த காவலர் ஒருத்தர் வராரு அந்த வழியா. என்ன அரசு இப்படி ஆச்சு கேட்கும்போது அவர் மன்னர் சொல்கிறாரு எப்படின்னா, இதுக்கு போய் அவன் கிளம்புறீங்க, எங்கள் வீட்டில் பூனை இருக்கு, அந்த பூனை கொண்டு வந்து விட்றோம் பாருங்க, எப்படி பிடிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மன்னருக்கு நம்பிக்கை இல்லை, என்னடா எங்கெங்கேயோ பூனை கொண்டு வந்தால் நம்ம அரண்மனை கொண்டு வந்தால் இதெல்லாம் பிடிக்க முடியல, உன் பூனை எப்படா பிடிக்க போகுது அப்படின்ற மாதிரி இது. உடனே இளவரசர் தடுத்து நிறுத்தி நீ கொண்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி மன்னர் அலோவ் பண்ணுறாரு. கொண்டு வரான் பூனையை. பூனையை கொண்டு வந்து விட்ட உடனே ஒரே கவ்வா கவிருச்சுங்க. இவங்க மூணு பேரும் ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா அது இவ்வளோ தூரம் இப்படின்னா இந்தந்த பூனையெல்லாம் கொண்டு வந்தோம், இந்த மாதிரி பிடிக்க முடியாது போச்சு, இந்த பூனை வந்த உடனே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலர்கிட்டே கேட்குறாங்க, எப்படி உங்கள் பூனை பிடிச்சி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் சிரிச்சுட்டே அந்த போல சொல்கிறாரு, உங்கள் பூனைலாம் வந்து நம்ம சாப்பிட்டு கொழு கொழுத்து போய் இருக்கக்கூடிய பூனைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற பூனை வந்து பசி, ஏதோ கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற பூனை, அதெல்லாம் கொண்டு வந்து விட்டோன்னா அதோட வேட்டை என்ன எலிதான், கப்புன்னு பிடிச்சி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு காரியத்தை நம்ம எடுக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம தொடறோம் அப்படின்னா அது மேலே வந்து ஒரு பசி இருக்கணும். அந்த பசி இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையான அந்த சக்ஸஸ் வந்து கிடைக்கும். ஒரு வெறி இருக்கணும், ஒரு வெறி ஒரு பசி இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச டார்கெட்டை வந்து அடைய முடியும் என்பதற்கு வந்து இந்த கதை வந்து எடுத்துக்காட்டி, இந்த கதையின் மூலமாக இந்த நாங்க ஒரு இந்த நம்முடைய சொன்ன இவங்க அத்தனை பேரும் வந்து அந்த ஒரு பசியில் இருக்கக்கூடியவங்க, சாதிக்கணுங்கிற ஒரு பசியோடு இருக்கக்கூடியவங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான ஒரு சரியான வாய்ப்பு வந்து கிடைக்கும் என்கிறதால எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்களை குறித்து நான் பேசும்போது. சென்னை சிட்டி போலீஸில் இவங்கெல்லாம் வந்து ஒரு தலை சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்கள். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு முழுக்க வந்து இவங்க அதாவது அறியப்பட்ட ஒரு விளையாட்டு வீரர்கள். அவர்கள் குறித்து நம்ம சேனலை வந்து பேசுறது பயங்கர சந்தோஷமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களை மருதி சந்தன காற்று ஜன்னலை வீசும் சரித்திர நாளை இவர்கள் அனைவரையும் பேசட்டும். நன்றி, வணக்கம்.